பூமியில் உள்ள உயிரங்கிகளில் மிக அதிகளவிலான எண்ணிக்கையில் காணப்படக்கூடிய அங்கிகள் எனும் தோற்றப்பாட்டை கொண்டுள்ள பக்டீரியாக்கள் உலகின் குறித்த சில இடங்களை தவிர அனைத்து பிரதேசங்களிலும் வியாபித்து வாழக்கூடிய அங்கி கூட்டங்களாக உள்ளதை நாங்கள் அறிகின்றோம். பக்டீரியாக்கள் தற்பொழுது Domain bacteria எனும் பேரிராச்சிய பாகுபாட்டினுள் கால் ஊஸ் என்பவரினால் பாகுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் இவை கிங்டம் Bacteria எனும் இராச்சியத்தினுள் பக்டீரியாக்கள், சைனபாக்டீரியாக்கள் என்பன உள்ளடக்கப்பட்டுள்ளன. பக்டீரியாக்கள் தமது வடிவத்துக்கேற்ப கொக்கஸ் வடிவம் மற்றும் கோளுருவான பெசிலஸ் வடிவம் மற்றும் விப்ரியோ எனப்படக்கூடிய வடிவம், இவை தவிர ஸ்பிரில்லம், ஸ்பைரோகீட் ஆகிய வடிவங்களில் காணப்படுகின்றன. பக்டீரியாக்களின் அகக்கட்டமைப்புகளை நாங்கள் நோக்கும்போது இவை கலச்சுவர், கலச்சுவருக்கு புறமாக கலமென்சவ்வு, அதன் உட்புறமாக குளியவுரு, குளியவுருவில் அமைந்த ஏனைய கட்டமைப்புகள் எனும் உள்ளக அகக்கட்டமைப்புகளை கொண்டு காணப்படுகின்றது. பக்டீரியாக்கள் புரோகரியோட்டாக்கள் எனும் கல ஒழுங்கமைப்பை கொண்டிருப்பதனால் இவற்றில் திட்டமான கரு காணப்படுவதில்லை. அதாவது இவற்றின் கரு கருச்சூழியினால் சூழப்படாது ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் செறிவடைந்து காணப்படக்கூடிய வட்ட DNA ஆக்கப்பட்டது. எனவே இதை நாங்கள் கருப்பிரதேசம் என அழைக்கின்றோம். பக்டீரியாக்களில் கருப்பிரதேசத்துக்கு மேலதிகமாக பிளாஸ்மிட்டுகள் எனப்படக்கூடிய சிறிய அளவிலான DNAக்கள் அதிக எண்ணிக்கையில் இவ்வாறு காணப்படுகின்றன. இவை பிறப்புரிமை பொறியியலில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை. மேலும் இவற்றில் காணப்படக்கூடிய ஜீன்கள் நுண்ணுயிர் கொல்லிகளுக்கான எதிர்ப்பை காண்பிக்கக்கூடியன. இவற்றுக்கு மேலதிகமாக பக்டீரியாக்களின் குழியுருவில் 70S ரைபோசோம்கள், கலமென்சவ்வு உள்முகம் மடிந்து மீசோசோம்கள் எனப்படக்கூடிய கட்டமைப்புகள், மேலும் நைதரசன் பதிக்கும் நீட்டம், ஒளித்தொகுப்பிற்கான நீட்டம் என்பனவும் காணப்படுகின்றன.
பக்டீரியாக்களின் கலமென்சவ்வானது யூக்கரியோட்டாக்களின் கலமென்சவ்வை போன்று ஃபொஸ்போலிபிட்டுகளின் இரட்டை படையினால் ஆக்கப்பட்டது. இது யூக்கரியோட்டாக்களின் கலமென்சவ்வை போன்று பாய்ம பல்வண்ண கட்டமைப்பை உடையது. இங்கு காணப்படக்கூடிய ஃபொஸ்போலிபிட்டுகளின் இரட்டை வாலின் அசைவு காரணமாக நீர் நாட்டம் உள்ள ஃபொஸ்போலிபிட்டுகளின் தலைகளும் அசைவை காண்பிக்கின்றன. மேலும் கலமென்சவ்வுக்கு வெளிப்புறமாக காணப்படக்கூடிய கலச்சுவரில் பெப்டிடோகிளைகன் எனும் பல்சக்கரேட் பதார்த்தம் காணப்படுகின்றது. பெப்டிடோகிளைகன் காணப்படும் அளவினை மையமாக கொண்டு பக்டீரியாக்கள் கிராம் நெகட்டிவ், கிராம் பாசிட்டிவ் எனும் இரண்டு பிரதான வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. இவ்வாறு பக்டீரியாக்களின் கலச்சுவரில் குறைவான அளவில் பெப்டிடோகிளைகன் காணப்படும் போது அவ்வகையான பக்டீரியாக்கள் கிராம் நெகட்டிவ் எனவும், பக்டீரியாக்களின் கலச்சுவரில் அதிக அளவில் பெப்டிடோகிளைகன் இவ்வாறு காணப்படும் போது அவ்வகையான பக்டீரியாக்கள் கிராம் பாசிட்டிவ் எனவும் அழைக்கப்படுகின்றன.